Indian Oil, Kolathur, inner ring road, Senthil Nagar பேருந்து நிறுத்தம். சிக்னல் அங்கே தான் இருக்குது. இந்த உலகத்தில் நிரந்தரம் என்று சொல்வது எதுவுமே இல்லை. எல்லாமே மாறிக்கொண்டே இருப்பது தான். நேற்று இருந்தவர் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை இல்லை. காலநிலைக்கு ஏற்ப மாற்றங்கள் நடக்கிறது. மழை பொழிகிறது. கோடை காலத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கிறது. வறண்ட நிலையும் இருக்கிறது. வெள்ளம் வருகிறது. பூமியிலே ஆங்காங்கே வெடிப்பு ஏற்படுகிறது. பல இடிபாடுகள் நடக்கின்றது. பலர் இறந்து போகின்றார்கள். அதனால்தான் இந்த உலகத்திலே எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆனாலும் எல்லோரும் நிரந்தரமாக நினைக்கிறார்கள், கருதுகிறார்கள், நம்புகிறார்கள். நிரந்தரமில்லாத உலகில் எல்லாமே நிரந்தரமாக பலர் கருதி அதற்காக பணத்தை, பொருளை, இடத்தை, நகையை எல்லாவற்றையும் அவர்கள் வாங்குகிறார்கள். ஒருவர் சொல்வார், இன்று உனது சொந்தம், உனக்கு பிறகு அது வேறு யாருக்கோ சொந்தம், அதற்கு பிறகு வேறு யாருக்கோ சொந்தம். இன்று உங்களுக்கு சொந்தமாக இருந்தது நேற்று வேறு ஒருவருக்காக இருந்தது. இப்படித்தான் காலத்தினால் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால்தான் எதுவுமே நிரந்தரம் இல்லை. மனித வாழ்க்கையும் நிரந்தரம் இல்லை. அதனால்தான் நேற்றிருந்தவர் இன்றில்லை, இன்றிருப்பவர் நாளை இல்லை. ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா, இன்றைக்கி இருந்தவங்க 2 வருஷத்துக்கு அப்புறம் இருக்க மாட்டாங்க. சுதாரணமாக அதிகபட்சம் போனால் 150 வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஒரே ஒருவர் தெரியும், போதி தர்மர். ராமானுஜர் 126 வயது வரை வாழ்ந்தார். அதற்கு மேல் சில ஜப்பானியர்கள் 100 வயதுக்கு மேல் அதிகமாக வாழ்கின்றனர். சில சீனர்கள் 139 வயது வரை வாழ்ந்திருக்கிறார்கள், ஒரு சம்பதிகள். ஆனால் அந்த வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறதா என்றால் இல்லை. சிலருக்கு மட்டுமே அந்த வாய்ப்பு.
அந்த வாய்ப்புக்காக அவர்கள் உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டும். உடல் நலத்தை பாதுகாக்கும் பொழுது நோய் இல்லாமல் இருக்க வேண்டும். அதிக நாள் உயிர் வாழ முடியும். மாமிசம் சாப்பிடக்கூடாது சுத்தமாகவே. சைவ உணவு தான், காய்கறிகள் உணவு தான். இப்படி வாழ்க்கையை நடத்தினால் இந்த இதயம் பலவீனமாகாது, நோய் வராது, வந்தாலும் போய்விடும். அப்படி இருக்கும் பொழுது தான் ஓரளவுக்காவது நம் வாழ்க்கையை தள்ளி போகலாம். இன்று நோய் இருக்கிறது என்றால் சிலருக்கு, எனக்கு தெரிந்த உறவினர் ஒருவருக்கு புற்றுநோய் வந்துவிட்டது, கல்லீரல் புற்றுநோய், இறந்து விட்டார். பலர் இன்னைக்கு இது தகவல் படி இந்தியாவிலே 1,00,000 பேருக்கு மேலாக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்ற செய்தி நமக்கு செய்திகள் மூலம் வருகிறது. எனவே நோயின்றி வாழ்வதே ஒரு நல்ல வாழ்க்கை. இதோ 170C போடுது. நான் போகிற இடம் திருவிக்கா நகர். எனவே நண்பர்களே, வாழ்க்கை வாழ்வதற்கே அதை நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லி உடல் நலத்தை பாதுகாப்போம். வீணான நம்பிக்கைகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். ஆசை அறவே ஒழித்தொழிக்க வேண்டும். அப்படி இருந்தால் நாம் பலம் பெற்று நல்லவர்களாகவே வாழ்வோம். எல்லோரையும் நமக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும், மரியாதை உண்டு என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் இதை நீங்கள் லைக் பண்ணலாம், பகிரலாம், மற்றவர்களுக்கு பகிரலாம் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். பராபரமே.